அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்திய நாட்டுக்கு இயற்கை கொடுத்த வரப்பிரசாதம் அப்படின்னா முருங்கை மரம் தாங்க. இந்த முருங்கைக்காயை கறிக்குழம்போட டேஸ்ட்டாக நம்ம முருங்கைக்காய் கறி குழம்பு தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். இந்த முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் சாப்பிட்லாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதில் பயன்கள் என்னென்ன இருக்குது, முக்கியமாக இது ஆண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் எல்லா விஷயத்தையும் நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நோய் எதிர்ப்பு மண்டலம் பலவீனமாக உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் சாப்பிட்டா அலர்ஜி ஏற்படுங்க, தோலில் அரிப்பு இந்த மாதிரி. இப்போது அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் கால் கப் வந்து நிலக்கடலை நான் எடுத்திருக்கேன். அது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்குங்க. இந்த முருங்கைக்காய் கறி குழம்போட நம்ம நிலக்கடலை சேர்க்கறனால அதோட சத்தும் இன்க்ரீஸ் ஆகும், டேஸ்ட்டும் இன்னும் இன்க்ரீஸ் ஆகுங்க. முருங்கைக்காயை வாரம் மூன்று முறை நம்ம சாப்பிட்றதுனால முந்நூறு நோய்கள் பறந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடலை வறுபட்டதுக்கப்புறம் அரை கப் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த முருங்கைக்காய் வந்து நம்ம ரெகுலராக உணவில் சேர்த்துட்டு வரும்போது பிபி சுகர்லாம் கண்ட்ரோலில் வைக்குதுங்க. அதனால லோ பிபி லோ சுகர் உள்ளவங்க இது வந்து அளவோடு எடுத்துக்காங்க. தேங்காயும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து நம்ம சிறிதளவு வந்து கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மல்லி இலை ஆட் பண்ணும்போது பாருங்கள், அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இந்த முருங்கைக்காயை மட்டும் நீங்கள் டெய்லியும் சாப்பாட்டில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரத்த சோகை அப்படிங்கிற வார்த்தைக்கே இடமில்லைங்க. உங்களுக்கு நுரையீரல் தொடர்பான எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராதுங்க. மல்லி இலையும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இறக்கி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. நாலு முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி அலசி எடுத்துக்கோங்க. அட, இந்த முருங்கைக்காய் உலகம் முழுவதும் என்னதான் ஃபேமஸாக இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டுக்கு முந்தான முடிச்சுதாங்க இன்னும் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருக்குது. ஆனால் என்னங்க, உடனே ட்ரீமில் போயிடாதீங்க. நம்ம இந்த முருங்கைக்காய் கறி குழம்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த நல்லெண்ணெய்க்கும் முருங்கைக்காய்க்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு முருங்கைக்காயை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த முருங்கைக்காயை ஆண்கள் வந்து அதிகமாக உணவில் சேர்த்துக்கிட்டாங்கன்னா மூணு முக்கியமான ப்ராப்ளம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று சிறுநீர் பாதையில் அடைப்பு ஏற்படுது, வீக்கம் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதை வந்து சரி பண்ணுதுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா விரைத்தல் தன்மையை வந்து அதிகரிக்குது. மூன்றாவது பார்த்திங்கன்னா குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கே இடமில்லாத மாதிரி ஆரோக்கியமான விந்தணுவாக வந்து உண்டாக்குதுங்க. இந்த முருங்கைக்காய் சாப்பிட்றதுனால இவ்வளோ பயன்கள் இருக்குது. இப்போ முருங்கைக்காய் நல்லா வணங்கிருச்சுங்க. இது வந்து வேறு ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலையை கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதும் சின்ன வெங்காயம் நான் ஒரு பத்து வெங்காயம் போட்டிருக்கேங்க. நீங்களும் அது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த முழு வெங்காயம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி கூடவே ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை தழை, மூணு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வணங்கினதும் மூணு தக்காளி பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா வணங்க விடுங்க. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், வரமிளகாத்தூள் நீங்கள் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா வணங்கட்டங்க. வணங்கினதுக்கப்புறமா நான் அரைச்சி வச்ச விழுது எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடுங்க.
ஒரு நிமிஷம் நல்லா வணங்குனதும் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் எப்போவுமே உரலை தான் ஆட்டி வைப்பேன், அதனால் அந்த தண்ணியவே நான் எடுத்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இந்த முருங்கைக்காயை எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. முருங்கைக்காய் வெந்ததும் நம்ம இறக்கி வச்சிடலாங்க. இந்த முருங்கைக்காய் கறி குழம்பை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.